The Puppy and the Well.
ஒரு கிராமத்தில் ரோசி என்ற நாய் தன் நான்கு குழந்தைகளுடன் வசதியாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் தன் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு கிணற்றைப் பார்த்தது. ஒரு நாள் நாய்க்குட்டிகள் விளையாடிக் கொண்டிருக்கும்போது கிணற்றுக்கு அருகில் வந்தது. அதில் ஒன்று, குட்டி நாய்க்குட்டி, அம்மா ஏன் என்றாள். இந்த கிணற்றில் என்ன இருக்கிறது என்று பார்க்க மனமில்லாமல் கிணற்றுக்குள் பார்த்தாள். கிணற்றில் தன் நிழலை பார்த்தவள் உள்ளே நிஜமாகவே இன்னொரு நாய்க்குட்டி இருப்பதாக நினைத்து கத்த ஆரம்பித்தாள். கிணற்றுக்குள் இருக்கும் நாயின் பிரதிபலிப்பு அவனைப் போல் கத்துவதைப் பார்த்து அதை எதிர்த்து போராடத் துள்ளிக் குதித்தான். சிறிது நேரத்திற்குள் நாய் தண்ணீரில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்த ஆரம்பித்தது. குட்டி நாய் தண்ணீரில் விழுந்தது பரிதாபம். அதை வெளியே எடுத்து காப்பாற்றினார். நாயை காப்பாற்றிய விவசாயிக்கு ரோசி நன்றி தெரிவித்தார். பின்னர் ரோசி தனது குழந்தைகளுடன் விளையாடி ஊருக்குச் சென்றார். கதையின் ஒழுக்கம்: பெரியவர்கள் சொல்வதைக் கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது.